1931 மார்ச் 24 அன்னைக்கு மூன்று இளைஞர்களை தூக்கிலிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆங்கில அரசு சொல்லியிருக்காங்க. அந்த மூன்று இளைஞர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ். ஆனா இந்த மூன்று இளைஞர்களையும் தூக்கிலிட்டா கிளர்ச்சி வெடிக்கும், புரட்சிக்கு பயந்து முதல் நாளே தூக்கிலிடலாம் அப்படிங்கிற மாதிரி மார்ச் 23 1931 ஆண்டு மூன்று இளைஞர்களையும் தூக்கு மேடைக்கு அழைச்சிட்டு போறாங்க. தூக்கு மேடைக்கு அழைச்சிட்டு போயிட்டு உங்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படிங்கிற மாதிரி பகத்சிங்க கேக்குறாங்க. பகத்சிங் தன்னுடைய கடைசி ஆசைகள் நிறைய சொல்லிட்டு இருக்காரு. அதுல ஒரு சிலதை தவிர்த்து பாக்கிய ஆங்கில அரசால நிறைவேற்ற முடியல. இப்ப முதலா இருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பகத்சிங்க தூக்கிலிடணும். பகத்சிங் என்ன பண்றாங்க அப்படின்னா முகத்தெல்லாம், அதாவது நம்ம படத்தெல்லாம் பார்த்திருப்போம், என்னன்னா முகத்தெல்லாம் மூடி அதுக்கப்புறம் தூக்கிலிடுவாங்க. ஆனா கருப்பு துணியால முகத்தெல்லாம் மூடல. பகத்சிங்க தூக்கிலிட போறாங்க. பகத்சிங் கழுத்துல கயிறை மாட்டிட்டாங்க. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகத்சிங் இன்குலாப் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்குள்ளேயும் வந்து அந்த தூக்கு கயிறு நெரிச்சு பக்கத்துல இருக்க ராஜகுரு என்ன பண்றாரு அப்படின்னா ஜிந்தாபாத் அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. சோ அப்படியே அந்த பகத்சிங் இறந்துடுறாரு. அடுத்து யார் இருக்காரு அப்படின்னா ராஜகுரு. அதே போல ஹேங்கர் வராரு. கருப்பு துணி அவங்க ராஜகுரு தலையில போடல, கழுத்துல அந்த கயிறு தூக்கு கயிறை மாட்டுறாங்க. தூக்கு கயிறு மாட்டிக்கிட்டு இருக்கிறப்ப உயிர் போறப்ப இன்குலாப் அப்படிங்கிறாரு, ஜிந்தாபாத்னு சுகதேவ் சொல்றாரு. அப்படி அவரு இறந்து போயிடுறாரு. சுகதேவ தூக்குமேடைக்கு அழைச்சிட்டு வராங்க. சுகதேவ் தூக்குமேடையில அழைச்சிட்டு வரும்போதே நிறைய அழுகுறாரு. அழுகிறத பார்த்து ஆங்கில அரசு என்ன கேக்குறாங்க அப்படின்னா, ஏன் அழுகுற அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேக்குறாங்க. பயந்துட்டு அழுகுறியா அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒருவேளை இரண்டு நண்பர்களை தூக்கிலிட்டதுனால அந்த பயத்துல அழுதுகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப சுகதேவ் உன் பயத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு சுகதேவ் என்ன சொல்றாரு அப்படின்னா, பகத்சிங் தூக்கிலிடும் போது இன்குலாப் அப்படின்னாரு, என்னுடைய நண்பன் ராஜகுரு ஜிந்தாபாத் அப்படின்னா, ராஜகுரு இன்குலாப் அப்படின்னு சொல்லும் போது நான் ஜிந்தாபாத் அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப நான் இறந்தேன் அப்படின்னா ஜிந்தாபாத்னு சொல்றதுக்கு யாரும் இல்ல அழுகுறாரு. சோ இந்த தருணத்துல வந்து எல்லாரும் அப்படியே பாத்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா இந்த நேரத்திலையும் இவ்வளவு நாட்டுப்பற்றுறா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு அந்த ஜெயிலர், அந்த தூக்கு போடுறாருல ஹேங்கர் எல்லாம் வந்து ஒரு மெய் மறந்து போறாங்க. அந்த ஹேங்கர் எல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவரும் ஒரு இங்கிலாந்து சேர்ந்தவர் தான் அந்த ஹேங்கர், அதாவது தூக்கு போடுறவர். சுகதேவ் கையெழுத்துல அந்த தூக்கு கயிறை மாட்டுறாங்க. காட்டும் போது என்ன ஆகுது அப்படின்னா அவரும் இன்குலாப் அப்படிங்கிறாரு, ஜிந்தாபாத்னு அந்த ஹேங்கர் அதாவது சொல்றாரு. சிப்பாய் தான் ஹேங்கரா இருக்காரு. அவரு என்ன பண்றாரு அப்படின்னா இவர் சொல்ற வாசகத்தை இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படிங்கிற வாசகத்தை அவரு முடிக்கிறாரு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா இளைஞர்களும் இறந்து போயிட்டாங்க. இந்த மூன்று இளைஞர்கள் இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த ஆங்கில அதிகாரிகள் எல்லாம் இருக்காங்க. அந்த சிப்பாயை கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஆங்கிலேய சிப்பாய, நீங்க எப்படி இவ்வளவு நீங்க உங்களுடைய அதிகாரிகளுடைய கோபத்துக்கெல்லாம் ஆளாகி உங்க வேலையை எனக்கு இழக்கிறதுக்கு நிலைமை வந்துருமே, இன்குலாப் அப்படின்னா நீங்க ஜிந்தாபாத் அப்படிங்கிற மாதிரி முடிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்வி வைக்கிறாங்க அந்த சோல்ஜர்கிட்ட. அதுக்கு அந்த சோல்ஜர் என்ன சொல்றாரு, ஆங்கிலேய சோல்ஜர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 23 வயதே நிரம்பாத 3 இளைஞர்கள் அதாவது தன்னுடைய தாய் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்யும் போது, நான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 50 வயதை தாண்டிருச்சு, இருந்தாலும் எனக்கு வந்து ஆங்கில அரசு தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏத்துக்கிறேன் அந்த 3 இளைஞர்களுக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. குழந்தைகளுக்கு நம்மளுடைய சுதந்திரம் எப்படி அடைஞ்சோம் அப்படிங்கிற விஷயத்த நிறைய நம்ம எடுத்து சொல்லுவோம். கண்டிப்பா நம்மளுக்காக நம்மளுடைய உயிர், நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உயிர் தியாகம் செய்த சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைப்போம். நன்றி.